வணக்கம். சிங்கப்பூர் ஈவெண்ட் சூப்பராக போச்சு. பல புது நண்பர்கள், 10 நாள் இருந்தேன் இந்த வாட்டி சிங்கப்பூரில். ஸோ பல பேரை சந்தித்தேன். இப்போ ரோட்டில் சந்தித்தேன், கடையில், இங்கே அங்கே, மாலில், பல இடத்துல சந்தித்தேன், ஈவெண்ட்லேயும் சந்தித்தேன். எனக்கு ரொம்ப மன திருப்தி. ஸோ அடுத்தது ஒரு ஒரு வாட்டி துபாயில் மட்டும் நீங்கள் வரீங்க, இந்த வாட்டி அபுதாபிக்கு வாங்கன்னு பல பேர் கேட்டாங்க. அதனால் அபுதாபியில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணாங்க எங்கள் டீம். அக்டோபர் 5ஆம் தேதி ஈவெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில்லையும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி உங்களுக்கு ஒரு டாபிக் எடுத்து சொல்லணும்னு நினச்சேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாருக்கும் ஹாப்பி டீச்சர்ஸ் டே. இந்த ஊரில் ஏன் நம்ம டீச்சர்ஸ் டே 5ஆம் தேதி செப்டம்பர் கொண்டாடுறோம்னா, சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனோட பிறந்த நாள். என் வீட்டிலேருந்து 300 மீட்டர் தள்ளி தான் அவர் வீடு. ராதாகிருஷ்ணன் ரோடு, கேத்தீட்ரல் ரோடு முன்னாடி இருந்தது. ராதாகிருஷ்ணன் ரோடுன்னு அவர் பேரில் மாறிடுச்சு. அந்த ரோடே இப்போ கமர்ஷியல் ஆனாலும் ராதாகிருஷ்ணனோட வீடு அப்படியே இருக்குது. ராதாகிருஷ்ணனோட டாக்டர் இல்லா 94 வயசாகி தனியாக அந்த வீட்டில் இருக்கிறாங்க. என்னோட சின்ன வயசில் ராதாகிருஷ்ணன் அங்கே இருந்தது எனக்கே தெரியும். நான் 7 வயசு இருக்கும்போது தான் ராதாகிருஷ்ணன் இறந்தார். ராதாகிருஷ்ணனோட பையன் கோபால் அதுக்கப்புறம் பல வருஷங்கள் அந்த வீட்டில் இருந்தார். கோபால் நேருவோட பற்றி ஒரு அத்தாரிட்டேட்டிவ் பயோகிராஃபி அவர் தான் எழுதினார். அந்த வீடு தாண்டி போச்செல்லாம் நான் ராதாகிருஷ்ணனை பற்றி நினைப்பேன். Radhakrishnan one of India's greatest philosophers. Hindu தாட்டை வெளிநாட்டுக்கு கொண்டு போய் அவங்களுக்கு புரியிற மாதிரி கோப்பு எக்ஸ்பிளைன் பண்ண வச்சது, அகாடமிக்காக பண்ணது சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன். ஸோ அவரோட சங்கரா பற்றி அவர் எழுதினது, புத்திசம் பற்றி அவர் எழுதினது, தர்மபதா தான் புத்தர் பேர், அதை பற்றி எழுதினதெல்லாம் கிளாசிக்ஸ். அவர் பெரிய பல யூனிவர்சிட்டிக்கு, ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸராக இருந்தார், பல யூனிவர்சிட்டிஸ்க்கு வைஸ் சான்சலராக இருந்தார், இந்தியாவோட இண்டிபெண்டன்ஸ் போது வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்தார், இந்தியாவோட பிரசிடெண்ட்டாக ரிட்டையர் ஆனார். 1962லேருந்து நேஷ்னல் ஃபெடரேஷன் ஆஃப் டீச்சர்ஸ் அவரோட பிறந்த நாளை நீங்கள் கொண்டாடணுங்கிறதுனால அன்னிலேருந்து டீச்சர்ஸ் டே. உங்கள் எல்லாருக்கும் என்னோட ஹாப்பி டீச்சர்ஸ் டே. இன்றைக்கி ஒரு பெரிய விஷயத்தை பற்றி பேசலாம்னு நினச்சேன். இந்த விஷயம் என்னத்தீங்கன்னா, லைஃப்பில் நிறைய பேர் இருப்பாங்க. நான் இந்த மாதிரி 50 வயசு, 45 வயசு என் ஏஜில் இருக்கிறவங்க நிறைய பேர், 45 to my age இருக்கிறவங்க லைஃப்பை பார்த்து ஃப்ரஸ்ட்ரேட்டடாக இருப்பாங்க. அவங்க வேலை செய்கிற கம்பெனியை கண்டா அவங்களுக்கு பிடிக்காது. எதுக்குடா இந்த வேலையை செய்கிறோன்னு தெரியாமையே இந்த வேலையை செய்வாங்க. எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருப்பாங்க, கம்பெனியை திட்டிகிட்டு இருப்பாங்க, ஓனரை திட்டிகிட்டு இருப்பாங்க, இந்த இமீடியட் பாஸை கண்ணாப்பின்னான்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. இது என்ன தெரியுமா அர்த்தம்? நீங்கள் வாழ்ந்துக்கிட்டே செத்துட்ருக்கீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் செத்தே போயிடணும். இது மாதிரி இருந்தீங்கன்னா உங்கள் ஹெல்த்தையும் கெடுத்துக்கிறீங்க. ஏன்னா உங்கள் மென்டல் ஹெல்த் அஃபெக்ட் ஆகிடுச்சுன்னா டெஃபினட்டாக ஃபிசிக்கல் ஹெல்த்தும் டெஃபினட்டாக கொஞ்ச நாளில் பெருசாக அஃபெக்ட் ஆகிடும். அதனால் ஒரு டாக்ஸிக் கல்ச்சர்லேருந்து நீங்கள் வெளில வர்றது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த டாக்ஸிக் கல்ச்சரை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுறது உங்களுக்கு பெஸ்ட் ஆஃப் the வேலை அப்படின்னு நான் என்னோடய ஃபீலிங். பட் சொல்கிறது ஈஸி, பண்ணுறது ரொம்ப டிஃபிகல்ட். அதனால் நீங்கள் ஈஸியாக சொல்லிட்டீங்க சார், ஒரு வேலை போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்றது எப்படி, எப்படி மாதம் 1ஆம் தேதி என்ன சோறு வரும், என் குடும்பம் என்ன ஆகும், இதெல்லாம் இம்பார்ட்டண்ட் கேள்வி. இதுக்கெல்லாம் நீங்கள் பிளான் பண்ணியிருக்கணும். 20 வயசில் நீங்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா இது மாதிரி ப்ராப்ளம்ஸ் படைச்ச நீங்கள் சஃபிஷியன்ட்லி ரெடியாக இருப்பீங்க. அதனால் நீங்கள் இதுக்கு ரெடியாக இருக்கணும். இதுக்கு வாழ்க்கை ஹெல்த்தியாகவும் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து you should stay close to what makes you happy and what makes you alive. எது what matters to you அதை நீங்கள் செய்யணும். எது உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ அதை செய்யணும். முக்காவாசி பேர் 10ல் 8 பேர் 9 பேர் எனக்கு தெரிஞ்சு அவங்க லைஃப்பில் ஆகணும்னு நினைக்கிறது வேற, குடும்ப சுமையினால வேற எங்கேயோ போய் முடிஞ்சிருவாங்க. இது தப்பு. வாழ்க்கையில் நீங்கள் வந்து உங்கள் ஹாப்பினஸ்ஸுங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதனால் உங்களோட ரிலேஷன்ஷிப்ஸை நீங்கள் ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். அந்த ப்ரையாரிட்டி இந்த ஜெனரேஷனில் கிடையாது. மாமா, அத்தை, சித்தப்பா, அங்கிள், பெரியப்பா இது மாதிரியும் இருக்கணும். இல்லாட்டா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கணும். ஆனால் இந்த காலத்தில் எப்படி இருக்குன்னா ஃப்ளாட் சிஸ்டமில் நம்ம லிவ் பண்ணுறோம். பக்கத்து நெய்பர் யாருன்னு கூட நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அது ரொம்ப அன்ஹெல்த்தி. ஏன்னா நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா உங்கள் சொந்த பந்தம் வரத்துக்கு முன்னாடி உங்கள் நெய்பர்ஸ் வருவாங்க. உங்கள் நெய்பர்ஸ் யாருன்னு தெரியாமல் நீங்கள் இருக்கிறது உங்கள் ப்ரைவசின்னு நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க. ஆனால் அதை கொண்டு போய் வாழ்க்கையை முடிச்சிடும். எந்த ஆக்டிவிட்டீஸ் உங்களுக்கு பிடிக்கும், எந்த என்வாயர்மெண்ட்டில் இருக்க உங்களுக்கு பிடிக்குமோ அதில் நீங்கள் நல்லா செய்யணும். At the point of the day உங்கள் லைஃப் எண்டில் நீங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணது ஒரு பீரியடாக இருக்கலாம். ஆனால் கடைசி பீரியடில் நீங்கள் லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணணும்னா உங்களுக்கு எந்த ஆக்டிவிட்டி பிடிக்கும், எந்த ஃப்ரெண்டு பிடிக்கும், எந்த ரிலேஷன்ஷிப்ஸ் பிடிக்குமோ அதோடு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணேன்னா நீங்கள் உயிரோடு இருக்கிற பணமாக ஆயிடுவீங்க. அது உங்கள் லைஃப்பை வந்து வீணாக்கிடும். வாழ்க்கையில் உங்கள் ஹாப்பினஸ்ஸுங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். பணம் ஓரளவுக்கு மேலே தேட்டும், ஆனால் ஹாப்பினஸ்ஸுங்கிறது கடைசி வரைக்கும் உங்களோட வரும். அதனால் நல்ல ஹாப்பியாக இருக்க கற்றுக்கங்க. Spend time with people who matter to you. உங்களோட யாரெல்லாம் உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டோ அவங்களோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். எங்கள் அப்பா அம்மாவோட அவங்க கடைசி காலத்தில் நான் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். அவ்வளோ டைம் அவங்களோட முன்னாடி என்னால் ஸ்பெண்ட் பண்ண முடியல. ஏன்னா அவங்க சவுதியில் இருந்தாங்க, நான் இந்தியாவில் இருந்தேன். இன்றைக்கி எவ்வளோ ஆசைப்பட்டாலும் எங்கள் அம்மா அப்பாவோட என்னால் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. அவன் காலம் முடிஞ்சு போயிடுச்சு. அது மாதிரி இன்றைக்கி உங்கள் எங்கே நீங்கள் யாரோட மேக்ஸிமம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட பண்ணுங்கள். உங்களை சுற்றி பாசிட்டிவ் எனர்ஜியோட ஃபுல்ஃபில் பண்ணிக்கங்க. உங்களை சுற்றி பாசிட்டிவிட்டி தான் இருக்கணுமே தவிர நெகட்டிவிட்டி இருக்கவே கூடாது. அதே மாதிரி நல்ல சப்போர்ட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணுற மாதிரி உங்கள் லைஃப்பில் எதுவுமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு நல்ல ஹாபீஸ் டெவலப் பண்ணிக்கங்க. அந்த ஹாபியே நாளைக்கு உங்களுக்கு பிஸ்னஸாக மாறும். இதில் சார்லி மங்கர் 3 பிரின்சிபல் சொல்லுவார். அந்த 3 பிரின்சிபலுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட். நீங்கள் சேல்ஸ்மேனாக இருக்கலாம், இல்லாமையும் போகலாம். பட் லைஃப்பில் எல்லாருமே செல் பண்ணுவோம். உங்களை உங்கள் ஒய்ஃபோட பார்ட்னரோட விற்றாதான் அந்த பார்ட்னர் உங்களுக்கு கல்யாணமே பண்ணிடுவாங்க. அதுலேருந்து பேசிக்காக நீங்கள் சேல்ஸ் எல்லா இடத்துலையும் பண்ணணும். So never sell something which you will not buy. நீங்கள் வாங்காத ப்ராடக்டை வாங்காதீங்க, அது உங்களை ஏமாற்றிக்கிறது. சம்பளம் குறைஞ்சாலும் ஒரு டாக்ஸிக் பாக்ஸோட ஒர்க் பண்ணாதீங்க. If you don't enjoy working for a boss, அவனோட வேலை பண்ணி யூஸ்லெஸ். என் பாஸ் சரியில்லை, இருந்தாலும் கஷ்டப்பட்டு நான் வேலையில் தொங்குறேங்கிறது தப்பு. அதனால் இந்த வேலையில் தொங்குராஜா பண்ணுறது நீங்கள் டெஃபினட்டாக அவாய்ட் பண்ணணும். இது நல்லது இல்லை. அதனால் you should not work with somebody who's toxic. And உங்கள் பாஸை உங்களுக்கு பிடிக்கலன்னா டீமை மாற்றிடுங்க. டீமை மாற்றலைன்னா எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் வேலை பண்ணிடுங்க. ஒருத்தரோட டைமை நீங்கள் என்ஜாய் பண்ணலைன்னா அவரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது தப்பு. நீங்கள் ஏதோ ரொம்ப புத்திசாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதா நினைப்பீங்க. ஆக்சுவலி லைஃப்பில் போய் பெருசாக அடிபட்டு மாட்டிப்பீங்க. அது ப்ராப்ளமில் தான் போய் முடியும். ஒருத்தர் உங்களோட டைம் பண்ண என்ஜாய் பண்ணலைன்னா பொலைட்டாக கைட்டிக்கிட்டு எஸ்கேப் ஆக பாருங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க.
இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.